பள்ளிகளில் விபத்து ஏற்பட்டால் எவ்வாறு 108 ஆம்புலன்ஸ் சேவையை அழைப்பது மற்றும் அவர்கள் கொடுக்கும் முதலுதவி குறித்து பள்ளி மாணவ மாணவிகளிடையே விழிப்புணர்வு ஒத்திகை நிகழ்ச்சி உதகையில் நடைபெற்றது. நீலகிரி மாவட்டம் உதகையில் அமைந்துள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே உள்ள CSI CMM அரசு பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளிடையே விபத்து ஏற்பட்டால் உடனடியாக 108 ஆம்புலன்ஸ் சேவையை எவ்வாறு அழைப்பது குறித்த விழிப்புணர்வு ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த ஒத்திகை நிகழ்ச்சி அரசு மருத்துவக் குழு மற்றும் 108 ஆம்புலன்ஸ் குழுவின் மேலாளர் தனபால் தலைமையில் நடைபெற்றது. இந்த ஒத்திகை நிகழ்ச்சியில் பள்ளியில் விபத்துக்கள் ஏதாவது ஏற்பட்டால் உடனடியாக 108 ஆம்புலன்ஸை எவ்வாறு அழைப்பது, விபத்துக்களில் சிக்கியுள்ளவர்களை எவ்வாறு காப்பாற்றி அவர்களுக்கு முதலுதவி கொடுப்பது, கை மற்றும் கால் முறிவு ஏற்பட்டால் அவர்களுக்கு எவ்வாறு உடனடியாக முதலுதவி சிகிச்சை அளிப்பது, இருதயம் துடிப்பு என்றால் அதற்கு எவ்வாறு முதலுதவி அளித்து அவசர கால சிகிச்சை அளிப்பது உள்ளிட்ட பல்வேறு மருத்துவ நடவடிக்கைகள் குறித்து பள்ளி மாணவ மாணவிகளிடையே ஒத்திகை நிகழ்ச்சியை நடத்தினர். ஒத்திகை நிகழ்ச்சி என்பது 108 ஆம்புலன்ஸில் பணிபுரியும் செவிலியர்கள் மற்றும் ஓட்டுநர்கள், பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.